கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தரே என் மகா பெரிய பலன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நாம் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை, பிசாசை பார்த்து உலகத்தை பார்த்து நம்ம சொல்லணும், கர்த்தரே என் மகா பெரிய பலன். இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேர் பலவிதமான பலத்தோடு இருக்கிறாங்க. குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பண பலன் இருக்குது. இந்த பண பலன் உள்ள மனுஷனை யாருமே எதுக்கிறது இல்லை. ஏன்னா பணத்தை வச்சு எல்லாத்தையும் சாதிச்சிருவாங்க. பண பலன். அரசியல் பலன், இந்த மனுஷனையும் யாரும் எதிர்க்கிறது இல்லை. ஏன்னா அரசியல் செல்வாக்கு, அந்த மனுஷனிடத்துல அரசியல் பலன் இருக்குது. அவன்கிட்ட போய் நம்ம முட்டிட்டு மோதிட்டு இருந்தோன்னா அவன் அரசியலை வச்சு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவான். அரசியல் பலன். இன்னைக்கும் ஆள் பலன். சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய மக்கள், ஆள், ரவுடிகள், மக்கள் செல்வாக்கு, இப்படி நிறைய பலன் இருக்குது. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் பண பலனும் கிடையாது, அரசியல் பலனும் கிடையாது, ஆள் பலனும் கிடையாது. ஆனால் அதற்கெல்லாம் மேலே ஒரு பலன், தெய்வ பலன். ஆதியாகமம் 15:1 நீங்கள் வாசித்து பாருங்க. தெய்வ மனிதனாகிய ஆபிரகாம், ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாம், நான் உனக்கு மகா பெரிய பலனும் மகா பெரிய கேடகமாய் இருப்பேன். ஆபிரகாம் சாதாரண ஒரு மனிதன்தான். ஆனால் ஆபிரகாமோடு கூட இருக்கிற கர்த்தர் மகா பெரிய பலன். இன்னைக்கு நீங்களும் நானும் சாதாரண மனுஷங்க தான். ஆனால் நம்ம கூட இருக்கிறவர் யாரு? மகா பெரிய பலன். ஏன் நம்ம கலங்கணும்? கோலியாத்துங்கிற மனிதனை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. ஏன்னா அவன் சின்ன வயசுலேருந்தே யுத்தத்தில் பழக்கப்பட்டவன். அவனுக்கு முன்னாடி யாருமே வர முடியாது. அவன் எல்லாரையும் பார்த்து சவால் இடுகிறான். 1 சாமுவேல் 17:19 நான் தோத்தா பெலிஸ்தர்கள் எல்லாரும் உங்களுக்கு அடிமை, நீங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்களில் ஒருவன் ஒத்திக்கு ஒத்தி, நேருக்கு நேர், ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு பார்க்கலாம். நான் தோத்துட்டேன்னா அடிமை நாங்கள், நீங்கள் தோத்துட்டீங்கன்னா நீங்கள் அடிமை. ஆனால் சின்ன தாவீது ஆகையால் தான் சொல்லப்பட்டிருக்குது சகரியா 4:6, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே. இந்த தேவனுடைய ஆவியில தான் பலன் இருக்கு தெரியுமா? தாவீதுக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் இருந்தபடினால கோலியாத்தை ஜெயிக்கக்கூடிய பலன் தாவீதுக்கு இருந்துச்சு. உங்களுக்குள்ளும் ஆவியானவர் இருக்கிறபடினால ஒரு பலன். அப்போஸ்தலர் 1:8 வேதம் சொல்லுது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்துல வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து. அப்போ எப்போ நம்ம பலன் அடைவோம்னா பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் நமக்குள்ள வரும் பொழுது. அப்போ அதுக்கு நம்ம சொல்லணும், என்னுடைய பலத்தினால அல்ல ஆண்டவரே, பண பலத்தினால அல்ல ஆண்டவரே, ஆண்டவரே ஆள் பலத்தினால அல்ல, என் பலத்தினால் நிற்கலை, என் பலத்தினால இதை செய்தேன். உபாகமத்தில் ஒரு வசனம் இருக்குது, என் கையின் பலத்தினால் ஐஸ்வர்யத்தை சம்பாதித்தேன் என்று நீ சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. எப்பவுமே என் பலன் இல்லை ஆண்டவரே, உங்கள் பலன் சொல்லி பாருங்க, உங்களை எந்த சக்தி தொட முடியாது. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீரே மகா பெரிய பலனாய் இவர்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரே என் மகா பெரிய பலன். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.